ஹாய் சாண்டா, உங்களுக்காக குக்கீஸ் செஞ்சிருக்கோம்.
முயற்சி பண்றேன் கேட்டுருவோம். இது எனக்கு பிடிக்கும்னா உங்களுக்கு எப்படி தெரியும்?
இதை நானே தான் பண்ணேன்.
அப்படியா? நானே பேசலாம் பாருங்க. சரி வாங்க.
நம்ம இப்ப லைவ் யோ, நான் தான் உங்க பாய் பீப் ஸ்டியூ. நாம இப்ப மால்ல நடக்கிற கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துல இருக்கோம். நம்ம கூட இந்த போட்.
வாங்க ஹரிசங்கர், எப்படி இருக்கீங்க கோகுலம்? உங்கள் தம்பி என்னை ஊருக்கு பஸ் ஏற்றி விட்டார். நான் பிடிக்கல, திரும்பி அப்படியே வந்துட்டேங்கன்றீங்களா? ஏன்? கருப்பசாமி ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், வணக்கம் கருப்பசாமி. ஹலோ, நியூ ஃப்ரெண்ட்ஸ் இல்லையே, ஆல்ரெடி நம்ம லைவ் வந்திருக்கீங்களே. Like, thank you so much.
ஹாய் ஆர்கே தங்கச்சிமா, வணக்கம் சொல்லியிருக்காங்க. அன்பண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க அன்பண்ணா சொல்லுங்கள். Your from எனக்கா? தஞ்சாவூர். உங்களுக்கு விருதாச்சலமா? Okay okay Karuppasamy bro. Harishankar hi சொல்லியிருக்காங்க. ம் நான் கமெண்ட் படிச்சு நீங்கள் கால் விழுந்ததா உங்களுக்கு? உங்கள் கமெண்ட் ம் சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன சாப்பிட்டீங்க அன்பண்ணா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அன்பண்ணா? ரோலிங் ஆகிட்டே இருக்கும். ஓகே பாய் சொல்லியிருக்கேன். ம் ஓகே பாய் ப்ரோ. யாராவது லைவ்ல இருந்தால் பேசுங்க, இல்லைன்னா நான் தூங்க போகிறேன். எல்லோரும் தூங்குங்க. ஓகே, மைண்ட் அப்செட்டாக இருக்கும்.
அஞ்சு நிமிஷம் பொறு, நான் சமையல் செஞ்சுட்டு வந்துடுறேன் சொல்லியிருக்காங்க. அஞ்சு நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறீங்களா? ம் சரி, பார்த்துட்டு வாங்க. ஒரு மெசேஜ் தான் போட்டேன், அதுக்குள்ளே தூங்கிட்டேன் தங்கச்சிமா. நீங்கள் தூங்குங்க அண்ணா. சாப்பிட்டீங்களா இல்லையா? எனக்கு தூக்கம் வேறு கண்ணை சொக்குது. சரி, நான் போய் தூங்கவா? எனக்கு தூக்கம் வந்துடுச்சு. நாளைக்கு பார்ப்போம் ஹரிசங்கர். அன்பண்ணா போய் தூங்குங்க, நானும் போய் தூங்க போகிறேன். தூக்கம் வந்துடுச்சு. Bye, good night. என்ன மேடம் சோகமாகவே இருக்குங்க? எனக்கா ஒன்றும் இல்லை, தூங்கிட்டு தான் இருக்கேன் தங்கச்சி. ஓகே, நான் தூ சிஸ்டர் எனக்கு ஒரு சின்ன உதவி. என்ன உதவி சொல்லுங்கள். அன்பண்ணா தூங்குங்க தூங்குங்க. என்னென்னு சொல்லுங்கள் ஹரிசங்கர், இருக்கீங்களா இல்லையா?
ம். போதும் போதும், நாலு கரண்டி போட்டிங்கல்ல, போதும், இதுக்கு மேலே போடாதீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தானே நாலு கரண்டி போட்டிங்களா? டேஸ்ட் பண்ணி பாருங்கள், காரம் போதுமா என்னன்னு. வணக்கம் வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீ வணக்கம். சரி, நான் கிளம்புறேன். பாய் எல்லோருக்கும் பாய். சரி சிஸ்டர், ஓகே. சரி, குட் நைட்.